சுற்றுப்பயணம் வராங்க, எல்லாரும் ஒன்று சேர்க்கணும்னு சொல்லி இது ஒன்றுக்காங்கன்னு வந்துட்டு இப்படின்னு வந்ததுக்குள்ளே உடனே இவரை கூப்பிட்டு என்னமோ அவங்க பேசின மாதிரி இவங்க வந்து இது ஒன்று, இவங்க வந்ததுனால ஒன்று இது ஒன்று இருமா, கருவாடு மீனாயிருமா, மீன் வேணால் கருவாடு ஆகலாம், அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும், சின்ன பள்ளி கூட தெரியும். கருவாடு மீனாகிறதெல்லாம் இவர் சொல்லித்தான் தெரியும்னு அவசியம் இல்லை. ஒன்று சேரக்க வழியை விட்டுட்டு எதுக்கு இப்படி ஒரு 4 பேர் 10 பேர் நின்று ஒருத்த ஒன்று எதுனா உடனே ஒரு பேட்டியை கொடுத்து ஒன்று எதுன்றாங்க. அது எதுக்கு இந்த வேலை பார்க்குறாங்க? எல்லாம் ஒன்று சேர்றதுக்கு அதுக்கு வேண்டிய பேசிட்டு போகணும் தானே. சரி, ஒன்று சேர்ந்தா ஜெயிக்கலாம்னு, இல்லைன்னா பெஸ்ட்டு. நான் இந்த கட்சியில் இருக்கேன், எங்களுக்கெல்லாம் மனசு சங்கடத்தில் பேசுகிறேன், வேற ஒன்றும் இல்லை. இது வந்து ஒரு இதுவும் இல்லை. இந்த மாதிரி எல்லாம் ஒன்றா இருக்கணும். எப்படி அம்மா எம்ஜிஆர் உருவாகி அம்மா வளர்த்து ஆலமரம் மாதிரி இருந்ததை இன்னைக்கு சும்மா சாதாரண புங்க மரம் மாதிரி ஒரு காக்கா குருவி ஒரு கூட்டணிக்கு வந்து வாசலில் காற்று கிடந்தவங்க இன்னைக்கு வந்து எவனாச்சும் வரானா நம்ம தேடி போக வேண்டியிருக்கு. இந்த நிலைமை தேவையா? ஒன்றா இருந்தோம்னா யாராச்சும் அப்படி நம்மகிட்ட ஓடியாரதை விட்டுட்டு நம்ம இன்னைக்கு வேணும் இத்தனை சீட்டு அத்தனை சீட்டு என்ன பண்ணுவாங்க பிஜேபி? இப்போ முதல்ல 10 சீட்டு அப்போ போன வட்டம் கவுன்சில் எலெக்ஷனுக்கெல்லாம் 10 கொடுத்தா போதும் நாங்கள் மதுரைக்கு. இன்றைக்கி என்ன பண்ணுவாங்க, பாதி வேணும்டுவாங்க. ஓட்டு அவ்வளோ வாங்கினதுனால கேட்பாங்க. இப்போ எங்கள் வார்டுலாம் நாங்கள் மூணாவது ரொம்ப கேவலமாக இருக்குண்ணே, நினச்சா கேவலமாக இருக்கு. எல்லாம் ஒன்று சேரணும் இல்லை. அவர் தான் இந்த மாதிரி அம்மா இது பண்ணக்கூடாது, சின்னம்மா இது ஒன்றாலும் அவங்க ஒதுங்கிட்டு போயிடணும்னு. ஏன் ஒன்று சேர்த்து எல்லாரும் இது ஒன்று தானே? நீங்களும் சின்னம்மா சின்னம்மான அவரை அன்னைக்கு இதோ ஒன்று கும்பிட்டுக்கிட்டு இருந்தவங்க தானே. அம்மா சின்னம்மா பதவி வைக்கணும், அம்மாவுக்கு அப்புறம் நீங்கள் தான் எல்லாம் பார்க்கணும். இன்னைக்கு ஏன் அப்படி இது நீங்கள் எல்லாமே இன்னைக்கு உள்ளங்கையில் வச்சு உலகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கான். எல்லாருக்கும் தெரியும், எல்லா விஷயமும் தெரியும். இவங்க எதுக்கு எடுத்தாலும் தொண்டை சொன்னா தொண்டையெல்லாம் எல்லா பேரும் ஒன்றா இருக்குன்னு நினைக்கிறானே. இவங்க சுயநலத்துக்கு இவங்க சுயநலத்துக்கு எல்லாருமே தனித்தனியாக போகணும்னா அப்புறம் இவங்க மட்டும்தான் இருக்கணும். யார் பேசுகிறவர் மிச்சம் எல்லா தலைவர்களை தான் சொல்கிறேன் நான், யாருன்றதுக்கு இல்லை. இப்போ பொதுவாக தலைவர் நான் வந்து இந்த அண்ணே எல்லாம் ஒன்றா இருக்கணும்னு நினைக்கிறோம்னே. அது என்னோட குமுறல் அண்ணே. இது மாதிரி 150 பேரும் இருக்கானே, மனசுக்குள்ளே இருக்குண்ணே, சொல்லணும்ல. உங்கள்கிட்ட ஒருத்தனை தைரியமாக சொல்லணும். நான் சொல்கிறேன், நாளைக்கே கூட ஒரு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டாருன்னா எடுங்க, அதனால் ஒன்றும் இது இல்லை. ஒன்றா இருக்குன்னு நினச்சி நல்லது சொல்லக்கூடாது கட்சியில் சொல்லி போச்சுன்னா போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அந்த வேட்டி கட்டியிருக்கேன்னு யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது.